வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த குருவின் நினைவாக எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். ஒரு மனிதனுக்கு இறை இணைவு எவ்வாறு புலப்படும் என்பதை கூறும் வகையில் இப்பாடல் எனக்குள் எழுந்தது. குருவை பற்றியே கோடி நன்மை பெறு, கருவை பற்றியே காந்தம் சேர்த்திடு, திருவை பற்றியே திரிகாலம் உணர்ந்திடு, உருவை பற்றியே உண்மையை விளங்கிடு, ஊர்தோறும் சுற்றியே உண்மை உரைத்திடு, பார் முழுவதும் பரப்பியே பசுமை செய்திடு, நேர்மையும் உண்மையும் நிஜம் தரும், நேர்மையும் உண்மையும் நிஜம் தரும், நேர்த்தியான திரேகத்தில் உணர்வாகுமே. வாழ்க வளமுடன். குருவை பற்றியே கோடி நன்மை பெறு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பதை இப்பாடலின் முதல் வரியாக வந்திருக்கிறது. கருவை பற்றியே காந்தம் சேர்த்திடு. கருவை பற்றியே ஆழ்மன தியானமாக துரியாதீதத்தில் பயணித்தால் அது நமக்கு கரைந்த இறைவனாக இருக்கக்கூடிய காந்தத்தை தெளிவாக்குவதாக அமையும். திருவை பற்றியே திரிகாலம் உணர்ந்திடு. அவ்வாறு இறைவனை உணர்ந்தபோது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய திரிகால ஞானம் நமக்கு வரும் என்பதாக இக்கவி வந்திருக்கிறது. உருவை பற்றியே உண்மையை விளங்கிடு. இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை நாம் இறைவனை நோக்கி பயணிப்பதாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்று குரு கூறியிருக்கும் இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் இறை உணர்வுக்கான வழி என்பதாக வந்திருக்கிறது. ஊர்தோறும் சுற்றியே உண்மையை விளை விளக்கிடு. தொண்டு மனப்பான்மையாக இறையை பற்றி சொல்வதற்கு நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்பதாக வந்திருக்கிறது. பார் முழுவதும் பரப்பியே பசுமை செய்திடு. உலகம் முழுவதும் வாய்ப்பு கிடைத்தால் அந்த ஆன்மீகத்தை போதிக்கலாம், பயணிக்கலாம் என்று குரு பயணித்த அந்த பயணம் நமக்கு நினைவூட்டுவதாக இவ்வரி வந்திருக்கிறது. நேர்மையும் உண்மையும் நிஜம் தரும். நேர்மையாக நாம் மாறிப்போகும்போது உண்மைத்தன்மையாக நிஜத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவன் நம்முள் வந்தபோது நமக்கு நேர்த்தியான திரேகத்தில் திரேகம் நேர்த்தியாகும். அதே சமயம் அந்த திரேகத்தில் இறை உணர்வும் நமக்கு இருந்து கொண்டிருக்கும். ஆக இறைவனை நினைவு பெற குருவை பற்றி கொள்ள வேண்டும். அந்த கருவாக இருக்கக்கூடிய அனைத்துக்கும் கருவாக இருக்கக்கூடிய அந்த தவத்தில் ஆழ்ந்து காந்த சேமிப்பு பெற்று திருவை பற்றிய திரிகாலம் திரிகால ஞானத்தை பெறும் அளவிற்கு நாம் அகத்தவத்தில் உயர்ந்து செல்ல வேண்டும். அதற்கு இந்த உடல் தேவை, உடல் பராமரிப்புக்காக கொடுத்திருக்கக்கூடிய குருவினுடைய பயிற்சிகளை காயக்கல்பம், உடற்பயிற்சி, தியான பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி, மௌன பயிற்சி, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்று நமது குரு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்தையும் நாம் பயின்று நம் உடலை நலமாக வைத்து கொள்ள வேண்டும். இறைவன் உறையும் இடம் என்பதாக வருவதை நாம் சிந்திக்கலாம். அவ்வாறு நம்மை சரிபடுத்தி கொண்டு ஊர்தோறும் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக செல்ல வேண்டும். பார் முழுவதும் பரப்பியே பசுமை செய்திடு. அனைவருக்கும் அந்த பசுமையாக இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை, அந்த ஆனந்தத்தை அனைவருக்கும் நாம் பரப்பிக் கொண்டிருக்க வேண்டும். இதற்கு நாம் நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அந்த நிஜமான இறை சொரூபம் எப்போதும் இருந்து கொண்டு இருப்பதாக நேர்த்தியான இந்த திரேகம் நமக்கு எப்போதும் நமக்கு கை கொடுக்கும். அதற்கு இறைவனே அருள் புரிவார் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை குருவின் நினைவாக பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.